மற்றும் ஒரு அண்மை செய்தியை பார்க்கலாம். கழிவுநீர் தொட்டியில் விழுந்து பலியான சிறுமியின் உடல் வீட்டிற்கு கொண்டுவரப்பட்டுள்ளது. விக்கிரவாண்டியில் தனியார் பள்ளியில் உள்ள கழிவுநீர் தொட்டியில் விழுந்து நான்கு வயது சிறுமி லியாலட்சுமி பலியான நிலையில் உயிரிழந்த சிறுமியின் உடல் பிரேத பரிசோதனைக்கு பின் பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டு விக்கிரவாண்டிக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம். விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம். விக்கிரவாண்டியில் அந்த தனியார் பள்ளியில் செப்டிக் டேங்கில் விழுந்த சிறுமி பலியான சம்பவம் தற்பொழுது பார்த்தோமேனால் விழுப்புரம் மாவட்டத்தை மட்டுமல்லாது தமிழகத்தையே உலுக்கக்கூடிய ஒரு சம்பவமாக இருக்கிறது. நேற்று அவரது உடலை அவருடைய தந்தை கையில் ஏந்தி அழுகக்கூடிய அந்த காட்சியானது காண்போரை வந்து பார்த்தோமேனால் கண்கொள்ள வைக்கக்கூடிய ஒரு காட்சியாக இருக்கிறது. பள்ளி தாளாளர் உள்ளிட்டோர் மூன்று பேர் நேற்று இரவு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். விக்கிரவாண்டியில் இருக்கக்கூடிய தனியார் பள்ளி கழிவுநீர் தொட்டியில் நான்கு வயது சிறுமி தவறி விழுந்து உயிரிழந்த சம்பவத்தை தொடர்ந்து தற்பொழுது மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். பள்ளி தாளர் தாளாளர் எமில்டா, முதல்வர் டொமில்டா மேரி, ஆசிரியர் ஏஞ்சல் ஆகியோர் நேற்று நள்ளிரவில் கைது செய்யப்பட்டனர். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி பழைய போலீஸ் ஸ்டேஷன் அருகில் வசித்து வரும் பழனிவேல் சிவசங்கரி தம்பதியரின் ஒரே மகளான நான்கு வயது சிறுமி விக்கிரவாண்டி தனியார் மேல்நிலைப்பள்ளி எல்கேஜியில் படித்து வந்தார். நேற்று பகல் பனிரெண்டு மணிக்கு உணவு இடைவேளையின் பொழுது பள்ளி சிறுவர் சிறுமிகள் வகுப்பறையிலிருந்து வெளியே விளையாடிவிட்டு மீண்டும் வகுப்பறைக்கு சென்றனர். பின்னர் ஆசிரியர் ஏஞ்சல் குறிப்பிட்ட சிறுமி இல்லாததால் பிற வகுப்பறையில் தேடியிருக்கிறார்கள். எங்குமே இல்லாததால் பள்ளி சிறுவர்கள் விளையாடிய இடத்தில் தேடிய போது அருகில் இருந்த கழிவுநீர் தொட்டி மேல் மூடி தகரம் உடைந்திருந்தது. அதன் வழியே பார்த்தபோது கழிவுநீர் தொட்டிக்குள் குழந்தை இருந்தது தெரிய வந்தது. உடனடியாக பள்ளி நிர்வாகத்தினர் சிறுமியை மீட்டு முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். அங்கு சிறுமியை பரிசோதித்த டாக்டர்கள் ஏற்கனவே இறந்து விட்டதாக தெரிவித்த நிலையில் நேற்று பார்த்தோமெனால் அவரது உடல் அரசு மருத்துவமனையில் வைக்கப்பட்டிருந்தது. இன்று காலை பிரேத பரிசோதனை முடிந்து அவரது உடலானது தற்பொழுது அவருடைய பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. பெற்றோர் தற்பொழுது உடலை பெற்றிருக்கின்றனர். அவருடைய இறுதி சடங்கு பார்த்தோமெனால் வந்து நடக்க இருக்கிறது. அதே போன்று அவருக்கு மூன்று லட்சம் ரூபாய் நிதி உதவியானது முதல்வர் சார்பில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அவரது உடல் ஊர் பொதுமக்கள் மற்றும் அந்த பள்ளியின் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் உள்ளிட்டோர் அந்த இறுதி மரியாதையை வந்து செலுத்துவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி சிவராமன்.